வேலைவாய்ப்புகள் உலகமயமாகிவிட்ட இக்காலத்தில் நாம் கற்கும் கல்வியும் பெறும் பயிற்சியும் எந்த நாட்டிற்கு சென்றாலும் வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக இருக்க வேண்டும். அவ்வாறு புதியதொரு வேலைவாய்ப்பாக உருவாகி இருப்பது டர்ஃப் மேனேஜ்மெண்ட் எனப்படும் புல் மேலாண்மை பணிகள். அதாவது ஊட்டி, கொடைக்கானல் கோல்ஃப் மைதானங்கள் அல்லது பெரிய பங்களாக்களின் முன்புற தோட்டங்களில் பசுமையாக கால் வைத்தால் பஞ்சு போல மிருதுவாக காணப்படுமே, அவற்றை மாதிரி அமைக்க உதவுவதுதான் டர்ஃப் மேனேஜ்மெண்ட். நம் நாட்டில் அக்ரிகல்ச்சர், செரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர், புளோரிகல்ச்சர் என விவசாயம், தோட்டக்கலை போன்றவற்றுக்கான பல பட்டப்படிப்புகள் இருந்தாலும் டர்ஃப் கிராஸ் சயின்ஸ் என்ற தனித்துறை இல்லை. ஆனால் அமெரிக்கா, கனடா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பல நாடுகளிலும் புல்வெளி மேலாண்மை சம்பந்தப்பட்ட கல்லூரி, பல்கலைக்கழகங்களில் வகுப்பறை கல்வியாகவும் இணைய கல்வியாகவும் வழங்கப்படுகிறது. கோல்ஃப் மைதானம், தடகள விளையாட்டு மைதானம், புல்வெளிகள் போன்றவற்றை அமைப்பதற்கும் திறம்பட நிர்வகிப்பதற்கும் ஏற்ற வகையில் இதற்கான பாடத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த பட்டங்கள், பட்டயங்கள் புல் மேலாண்மை குறித்தது என்றாலும் அது தவிர அடிப்படை அறிவியல், தகவல் தொடர்பு, அளவீடு, கலை, மனிதநேயம், சமூக அறிவியல், வணிகம் உள்ளிட்டவை தொடர்பான பாடங்களையும் கொண்டிருக்கும். குறிப்பாக புல் அறிவியலில் புற்கள் மற்றும் மண் வகைகள், தாவர நோயியல், பூச்சியியல், கலை அறிவியல், சுற்றுச்சூழல் வளங்கள், பண்ணை மேலாண்மை, தோட்டக்கலை, சர்வதேச வேளாண்மை குறித்த பாடங்கள் இருக்கும். புல் மேலாண்மை பாடத்தை கல்லூரியில் சேர்ந்து படிப்பவர்களாக இருந்தாலும் இணைய வழியில் படிப்பவர்களாக இருந்தாலும் கள பயிற்சி, கள அனுபவம் அவசியமாக்கப்பட்டுள்ளது. புல் அறிவியல் பட்டங்கள், பட்டயங்களுக்கு ஏற்ப கோல்ஃப் மைதான கண்காணிப்பாளர், தடகள மைதான மேலாளர், புல்வெளி நிபுணர், இயற்கை நிலக்காட்சி பராமரிப்பு நிபுணர், தரை புல் தயாரிப்பு, தளவாட பொருட்கள் தயாரிப்பு, தொழிற்சாலை பிரதிநிதி, தாவர மேலாண்மை, சுற்றுச்சூழல் ஆர்வலர், கல்லறை மேலாளர், ஆராய்ச்சி உதவியாளர், சர்வதேச தரை புல் நிபுணர், தரைப்புல் விஞ்ஞானி என உலக அளவில் சுமார் இருநூறு வகையான வேலைவாய்ப்புகள் உள்ளன. பெரும்பாலான வெளிநாட்டு கல்வி நிறுவனங்கள் இதை இணைப்பு பாடமாகவும் இளநிலை பட்டமாகவும் இணையத்திலும் தொலைநிலை கல்வியாகவும் வழங்குகின்றன. இவ்வாறு பட்டம், பட்டயம் முடித்து சான்றிதழ் பெற்ற தரைப்புல் மேலாளர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கிறது. வேளாண் துறையில் பணியில் உள்ளவர்கள் தரை புல் மேலாண்மை கல்வி பயில்வதன் மூலம் பணியில் தகுதி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பலன்களை பெறலாம். தரைப்புல் மேலாண்மை படித்தவர்கள் தோட்டக்கலை மேலாளர் பணியில் சேர முடியும். இதில் அவர்களுக்கு தோட்டக்கலை திட்ட மேலாளர், அமைப்பாளர், பசுமை இல்லம் மற்றும் நாற்றுப்பணி, மரங்கள், மூலிகைச் செடிகள், பூக்கள் மற்றும் தாவரங்களை வளர்க்கும் சந்தைப்படுத்தும் தொழிலாளர்களை நிர்வகிப்பது, இயக்குவது போன்ற பணிகள் இருக்கும். அடுத்ததாக இயற்கை நிலக்காட்சி கட்டுமான கலைஞராகவும் பணியாற்றலாம். இயற்கை நிலக்காட்சிகளை வடிவமைப்பது, வணிக ரீதியிலான திட்டங்கள், அலுவலக கட்டுமானங்களை பெறுவது, இயற்கை நில காட்சி கட்டுமானங்களை மேற்பார்வையிட்டு மேம்படுத்துவது உள்ளிட்ட பணிகள் இருக்கும். இயற்கை நிலக்காட்சி மற்றும் தோட்டக்கலை தொழில்நுட்ப நிபுணர் பணியில் இயற்கை நிலக்காட்சிகளை அளவிடுவது மற்றும் மதிப்பிடுவது, வரைபடங்கள் தயாரிப்பது, நிலக்காட்சி கட்டுமான மாதிரிகளை வடிவமைப்பது, தோட்டங்கள், பூங்காக்கள், கோல்ஃப் மைதானங்களை கட்டமைப்பது, பராமரிப்பது போன்ற வேலைகள் இருக்கும். இவ்வளவு வேலை வாய்ப்புகள் உள்ள இப்படி ஒரு பட்டப்படிப்பு இருப்பதை நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்?